Welcome to great Kirikalan magic show.
Back to M D vlogs guys. Yesterday video பார்த்துருப்பீங்க, நான் சென்னையிலேருந்து இலுப்பூர் வர வீடியோ. ஸோ அவ்வளோதான், வந்துட்டேன் நான் இலுப்பூருக்கு. ஸோ இதுக்கப்புறம் நான் சென்னை போவேனா வருவேனா அப்படின்றது சந்தேகம்தான். ஏதாவது ரீசன் சொல்லிட்டு வருவேன், தெரில, அது எனக்கு எப்படின்னு தெரில, விடுவாங்களான்ட்டு. ஸோ வந்தாச்சு நம்ம. சரி, ஓகே ஃபைன். இன்றைக்கி என்ன அப்படின்னா, ஒரு பர்சன் வந்து என்னை வந்து ரொம்ப மிரட்டுறாங்கன்னு சொல்லலாம். மிரட்டுறாங்கன்னு சென்ஸ் என்னை ரொம்ப பிளாக்மெயில் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். சரி ஓகே, நம்ம இங்கே சொன்னால் கொஞ்சம் ஓகே ஃபைனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே ரைஸ் பண்ணுறேன். ஸோ அவங்க என்ன ரீசன்னால என்னை மிரட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து யூடியூப்பில் வீடியோ போட்டுட்ருக்கேன் இல்லையா, ஸோ அந்த வச்சு தான் என்னை வந்து மிரட்டிட்டு இருக்காங்க.
ஏன்டா பயப்படுற? தைரியமா போக வேண்டியதானே. லைஃப் எல்லாம் வாழணும். சும்மா இப்படி பயந்துகிட்டே இருந்தேன்னு வச்சுக்க, வாழ்க்கை உன்னை செஞ்சிரும். நீ வாழ்க்கையை செய்யணும்டா.
லைக் எப்படி சொல்கிறதுன்னு தெரில, பிளாக்மெயில் பண்ணுறாங்க சொல்லப்போனால். ஸோ அந்த பர்சன் யார், எதனால் என்னை மிரட்டுறாங்க, ஸோ அப்படின்றதும் வந்து வந்து நான் உங்களுக்கு ஃபைனலாக அவங்களோட ஃபோட்டோவோட நான் அந்த பர்சனை வந்து நான் லைக் போடுறேன் நெக்ஸ்ட் அந்த பார்ட்டில். ஸோ அதை பாருங்கள். இன்னொன்று என்னென்னா, நான் எதுக்காக சென்னை வந்தேன் அப்படின்ட்டு வந்து இதில் நான் ஷேர் பண்ணிக்கலாம். என்ன ரீசனுக்காக வந்தேன், யாராவது ஃபோர்ஸ் பண்ணி நான் இங்கே வந்தேனா, ஸோ அப்படின்றதும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா எல்லாருமே கேட்குறீங்க, என்ன சென்னையிலேருந்து வந்துட்டேன் வந்துட்டேன்னு என்னோடய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் எல்லாருமே கேட்குறாங்க. சரி ஓகே, நம்ம இங்கேயே சொல்லிட்டா ஓகேவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே ஓகே இதை நம்ம ஒரு கண்டென்ட்டாகவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்து இதை ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். நான் வந்து இங்கே என்ன ரீசனுக்காக வந்தேன் அப்படின்னா, எனக்கு கொஞ்சம் ஒரு கொஞ்சம் பர்சனலான விஷயத்தை பற்றி நம்ம வீட்டில் பேசலாம், ஸோ இதுக்கப்புறமே நம்ம இதை டிலே பண்ண வேணாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அந்த ரீசனுக்காக தான் வந்தேன். வீட்லேயும் பேசிட்டேன் அந்த பர்சனல் விஷயத்தை பற்றி. ஸோ வந்து எனக்கு விளக்கமாத்தாடி விழுகாத ஒன்று தான் கைஸ் குறை. ஓகே ஃபைன், நான் ரொம்ப வளவலன்னு பேசுகிறேன்னு நினைக்கிறேன். ஓகே ஃபைன், நான் ஸ்கிப் பண்ணிடுறேன். நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லைங்களா, ஒரு பர்சன் வந்து என்னை ரொம்ப மிரட்டுறாங்க அப்படின்ட்டு. ஸோ அவங்களும் என்ன பண்ணலாம், என்ன பண்ணால் இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு எனக்கு கொஞ்சம் ஐடியாவும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் இருந்தால் சொல்லுங்கள். ஸோ நான் இப்போ வந்து அவங்களோட வீடியோ போடுறேன், நீங்கள் பார்த்துட்டு வாங்க. நான் இங்கேயே உட்காண்ட்ருக்கேன், ஓகேவா?
சொன்ன?
லவ் பண்றேன்னு சொல் நீ ஆயட்ட சொல்லிட்டேன்.
நான் எங்க லவ் பண்றேன்?
நேத்து லவ், இப்போ லவ் ஒன்னுல நான் பார்த்தல.
நான் என்ன லவ் பண்ணேன்?
இது சொல்றேன், சொல்லிட்டேன்.
ஏய், நான் என்ன லவ் பண்ணேன்னு சொன்னேன்.
லவ் பண்ண எங்கன்னு தெரியாதா?
ஓ, வீடியோ பார்த்துட்டு சொல்றியா?
ஆ, சொல்றேன்.
சொல்லிக்கோ. என்ன சொல்லுவ?
Manimekalai, என்னடா வெக்கமா?
அவங்க தான் கைஸ் அவங்க. ஸோ அவங்க தான் என்னை ரொம்ப மிரட்டிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி எப்படி இந்த பையன் பார்த்தான் அப்படின்னா, நான் வந்து என்னோடய வீடியோ வந்து எடிட் பண்ணிட்டு இருந்தேன். இந்த சென்னையிலேருந்து வந்தேன் இல்லைங்களா, அந்த வீடியோ எடிட் பண்ணிட்டு இருந்தேன்னா, என்னோட அண்ணன் பையன் தான் அவன். ரொம்ப வாலு, மொட்டை அடிச்சிட்டான். அதனால கொஞ்சம் பார்க்க ரகடாக இருப்பான். ஸோ ரொம்ப வாலு. பார்த்துட்டு அவன் இந்த இந்த காலத்து பசங்களுக்குலாம் எனக்கு புரியவே இல்லை, ஒரு பொண்ணு ஒரு பையனும் இருக்காங்க, ஓகே இது லவ், அவங்களுக்குலாம் எப்படி தெரியுது? நவ் இப்போ தான் அந்த பையன் பார்த்தீங்கன்னா எல்கேஜி படிக்கிறான். ஸோ எப்படி உங்களுக்குலாம் இப்படி யோசிக்க தோணுதுன்னே தெரில. இவன் இல்லை, எல்லாமே அப்படி தான் இருக்காங்க இப்போது இந்த ஜென்ரேஷனில். சரி ஓகே ஃபைன், இதே ஒரு ஃபன்னியாக இருக்கே, இதே ஒரு கண்டென்ட் ஆக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. இது வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க, ஒரு பையனை வச்சு பண்ணுறேன் அப்படின்னு, இது ஜஸ்ட் ஃபன் தான். ஸோ நல்லா இருந்தது பார்க்க. சரி ஓகே ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது போட்டேன். எப்படி யோசிக்கிறாங்க, எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பாருங்க. அவங்க ஃபைனலாக எங்கள் அம்மா கிட்ட சொல்லவே ஓடிட்டான். அதுக்கப்புறம் கூப்பிட்டு, நீ இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, இதெல்லாம் வந்து உனக்கு வயசுக்கு மீறிய பேச்சு, அப்புறம் உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் உன்கிட்ட ஸ்கூல்லலாம் பேச மாட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணேன். இதுக்கப்புறம் பேசினா உன் டேடி கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லுவோம். சரி ஓகே அத்தை, நானும் உன்னை சொல்ல மாட்டேன், நீயும் என்ன சொல்லாத அப்படின்னு சொன்னானா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டு நார்மல் ஆகிட்டான். ஸோ இதுதான் ஒரு சும்மா ஒரு கண்டென்ட் தான் இது. ஸோ அவ்வளோதான் கைஸ், நான் வந்துட்டேன். ஆனால் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. இதுக்கப்புறம் நான் இங்கே எப்படி இருக்க போகிறேன் அப்படின்னு தெரில. ஏதாவது படிக்கலாமா அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கேன். ஏதாவது ஐடி கோர்சஸ் மாதிரி படிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா போயிட்டு இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் நான் டெய்லி நடக்கிறத வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்குது, டெய்லியும் வீடியோ அப்லோட் பண்ணுங்கன்னு யூடியூப்லேருந்து எங்களுக்கு அனுப்பிட்டே இருக்காங்க. ஸோ அதனால தான் இன்றைக்கி எங்ககிட்ட வேறு வீடியோ இல்லை, அதனால தான் நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணேன். ஸோ நீங்களும் ஏதாவது ஐடியா இருந்தால் எங்களுக்கு சொல்லுங்கள். சரி ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பாய்.
Thanks. Love you.